Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோட் சைடில் இருக்கிற கடைங்களில் வந்து அலோவேரா ஜூஸ் வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த vlogல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக இருக்கிற கடைங்களில் அலோவேரா ஜூஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க.